ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா வாயில் saree, Erode வாயில் saree. இது பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸு, ப்ளவுஸ் கிடையாது, ஒன்லி saree மட்டும்தான். இது ஹேண்ட்லூம்லேயே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, தமிழ்நாடு மேனுஃபேக்சரிங். நல்லா பியூர் வாயில். கலர் காம்பினேஷனும் பாருங்கள், நல்லா latest colour combination, light colour combination. நல்லா டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன்சி டிசைன்ஸு. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாயிலே பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடு. இதிலே அளவு கூட போட்டிருக்கோம், மீட்டர்ஸ் கூட போட்டிருக்கோம். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ், அஞ்சரை மீட்டர். நீள அகலம் நல்லா தாராளமாக இருக்கும். நல்லா குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். நல்லா பிராண்டடு, காவேரி பிராண்டு. டிசைன்ஸும் நல்லா ஃபேன்சி டிசைன்ஸு. எப்போதும் ரெகுலர் டைப் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டைப் டிசைன்ஸ் வரும். இது கொஞ்சம் நல்லா ஃபேன்சி டிசைன்ஸில் இருக்குது, ஜாமெண்ட்ரி டிசைன்ஸு. கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நல்லா புதுசாக இருக்கும். வாயிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக விரும்புகிறவங்க இது மாதிரி லைக் பண்ணலாம். இது பாருங்கள், light ash combination, light brown with ash combination, half sandal கா கலர் காம்பினேஷனில் டிசைன்ஸே நல்லா புதுசாக இருக்குது. இது எல்லாருக்குமே பிடிக்கும் டிசைன்ஸு. இப்போ லேட்டஸ்ட்டு டிசைன்ஸு, ரெகுலர் டிசைன்ஸ் இல்லாமல் புதுசாக இருக்கும். மெட்டீரியல் நல்லா pure voile. Wash after washable பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். என்ன சம்மராக இருந்தாலும் வாயில் பார்த்திங்கன்னா நல்லா பியூராக இருக்கும் காட்டன். இது fancy green, Oliver green. Border பாருங்கள், நல்லா பிங்க் காம்பினேஷனு. பூனம் சாரீஸில் வர மாதிரி நல்லா fancy design, fancy border designs எல்லாமே பூனத்தில் வர மாதிரி கூட டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக வாயிலில், ஹேண்ட்லூம் வாயிலில். இது full and full Tamil Nadu manufacturing, handloom item. நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. நீள அகலமும் நல்லா தாராளமாக இருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மறக்காமல். Okay, thank you.